ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
உங்க ஆயாளுக்கு டியூப் நோய் வந்துருச்சு.
எங்க அம்மால பார்த்தா டீப் நோவு வந்த மாதிரி தெரியுதா? உன்னை பார்த்தா டீப் நோவு வந்த
யாருக்கு இது கெராக்கி எனக்கு தெரியாது.
அப்பா, ஏன் இங்க வாங்க பாருங்க. இவனை பார்த்தா டீப் நோய் வந்தவனா இருக்கிறானா? எங்க அம்மாவை பார்த்தாக்குறாங்களா?
நல்லா கேட்டுக்காயா, நான் ஒல்லியாக்குறேன்.
ஆமா.
அம்மா குண்டாக்குறேன்னு சொல்றேன்.
ஆமா.
1500 ரூபாய் பந்தயம். இங்கிருந்து ஒரே செகண்ட் கூட நிக்காத தாரமங்கலம் ஓடுறேன். இவன் இங்கிருந்து முக்கில் எப்படி வருவான்? அப்படியே போக போட்டா ரெண்டு பேரும் வச்சு அழிச்சு விட்டுருவாங்க. ஆறு டூ புள்ள வைக்கிறேன் போகடி.
அம்மா,
கண்ணு கண்ணு மக்களே அடியே அடியே.
அம்மா அம்மா உங்கள் பாதமே அம்மா நான் பணிந்தேன்.
ஆகரைக்கு பாதம், ஆறு ஆறு பாதம், ஆகரைக்கு பாதம்.
திருவடி பாதம் அம்மா உங்களுக்கு மலர் பாதம் அம்மா நான் பணிந்தேன். அம்மா என்ற மாதா அம்மா உங்க திருவடியே தாயே நான் பணிந்தேன்.
ஐயா, எங்க அம்மா எப்படி இருக்கிறா?
பதமாதே.
கண்ணு பெரியனங்க சிறியனங்க, என் செல்வங்களா, என் தங்கங்களா, ஐயோ கண்ணு பால் சாப்பிட்டியா? அடி நீ பழம் சாப்பிட்டியாடி? என் பிள்ளைங்க பசியோடு இருக்குமே, நான் என்ன ஐயோ ஒரே கடையான கடை காணாம எல்லாம் எந்திரிச்சு போறாங்களே, என்ன பண்றது? ஏய் சரி
எங்க அம்மால கொஞ்சம் கூட நம்பிச்சுக்கிறது இல்ல.
டேய் இங்க வாடா.
என்ன பண்றது வயசு?
என்ன
எங்க அம்மா எப்படி இருக்கிறா?
என் பிள்ளைங்களுக்கு பசிக்கும்டா, பிள்ளைங்களுக்கு பசிக்கும்.
ஏன்னா செட்ல எத்தனை பேர் இருக்கிறீங்க? டேய் அண்ணா வர சொல்றா உள்ள.
டேய் எங்க அம்மா எப்படி இருக்கிறா?
அம்மா, உங்கள் பொன்னான திருவடி வேதங்களுக்கு மல்லிகை முல்லை மட்டுமே மறுக்கொழுந்து என் வாசனாதி விற்பங்களை கொய்து வந்து உங்கள் பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டாடையால் நீர் துளித்து அக்கா தங்கை இருவரும் அடிப்பணிகிறோம் அம்மா.
உங்க அம்மா அப்படி அருமை சாமி.
கண்ணே, தாயோட பாத்தை படுத்தபடினால பரந்த உலகில் என்றும் சுப சேமத்தோடு வாழ்ந்திருப்பேன்.
சரி சரி.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
பெரியானங்க சிறியானங்க
அம்மா
அரண்மனையில் இருந்தவர்களை அது சீக்கிரமாக அழைத்ததோர் விசேடம்.
இருந்தாலும் கண்ணே என்ன காரணம், எதற்காக தெரிய வேண்டும் அல்லவா? இதோ உங்களுக்கோ தக்க 16 வயது மங்கை ஆகிவிட்டீர்கள்.
உண்மைதான்.
எத்தனையோ மாப்பிள்ளைகள் வந்தாலும் தட்டி கழித்து விட்டார்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு மாப்பிள்ளை அமைந்து விட்டது. உங்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களை அழைத்திருக்கின்றேன். இனி தாய் வீட்டுல இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணாக பிறந்த தாய் வீடு கதி இல்லை. என்னைக்குமே ஒரு ஆண் துணையோடு மற்ற வீட்டுக்கு போய் தான் ஆகணும். அதனால உங்களுக்கு திருமணத்தை செய்து வைக்க வேண்டும். வாங்க போலாம்.
அம்மா
ஏமா
எங்களுக்கு கல்யாணம் வேண்டாம்.
கல்யாணம் வேண்டாம்மா.
ஏசாமி?
உங்களை பிரிஞ்சு எங்களால இருக்க முடியாது.
அம்மா நான் என்ன இருக்கிறத நான் டெல்லியில இருக்கிறேன். நானும் நீங்க இருக்கிறீங்க கருக்களோட, நான் இருக்கிற பாப்பு மாடியில என்ன 3 கிலோமீட்டர் தானே, ஒரே ஒரு முறுக்கு தான். என்ன அது வண்டியை வந்து பார்த்துட்டு வந்துடலாம். அதனால நான் சொல்றேங்கன்னு என் செல்லங்கள்ல இங்க பாரு, ஒவ்வொரு தேவடியா பசங்க சொல்றேன் அப்படி வச்சுக்காதீங்க. இந்த கோமாளி புட்டை வாயிலாட்டம்
ஏய், உங்க வீட்டுல போன விழுவுது, என் வீட்டுல விழுவ கூடாது.
இங்க பேசிட்டு இருக்கிறேன் சாமி நானு.
அங்க பேச என்னடா தேவடி அப்படி பயங்கர.
இங்க
அம்மா,
அதனால திருமணம். அம்மா வாங்க.
பிள்ளைகளை கூட்டியாட்டியா? நீங்க ரெண்டு பேரும் தானா?
வாங்க வணக்கம்
வாங்கம்மா.
இவன் தான் என்னுடைய பெரிய மகன், பெரிய நங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ
இவன் என்னுடைய சிறிய மகள், சிறிய நங்க.
ஓஹோ சரி, எங்க பசங்களை கூப்பிடுறேன்,
எப்படி பாத்தீங்களா என் பிள்ளைங்களை?
என் தம்பிகளை கூப்பிடுறேன்.
பிள்ளைங்களை படிக்க முடியாது.
இல்ல இல்ல நல்லா இருக்கிறாங்க.
என்ன நினைச்சுக்கிட்ட பிள்ளை?
இது அவங்க நடைய பார்க்கணுமில்ல.
அம்மா, இவங்க யாரு?
அம்மா. இதுதானே மாப்பிள்ள அழகா இருக்கிறாருமா.
ஐயோ ஆயா இல்லடி.
ஏய் அடி தேவடியா முட்டைகளுக்கு எங்க வீட்டுக்காரன்
இவர் வந்து உனக்கு மச்சாண்டாரு, இவர் மச்சாண்டாரு, இவர் மச்சாண்டா பொண்டாட்டி, உங்களுக்கு அக்கா.
இவரே பிடிக்கிறாருன்னா அப்பனா எங்க தம்பி மாருங்க எப்படி இருப்பாங்க?
பார்த்தப்பா பார்த்த மாப்பிள்ளை இதோ.
வாங்கப்பா, எங்கப்பா வந்தார்த்தே?
அவன் குளித்துக் கொண்டிருக்கிறான்.
சுப்பண்ணா.
இப்பதான் தண்ணி ஊத்துவானா?
அண்ணி, ஆமா, இவர்கள் எல்லாம் யாரு?
இது வந்து உங்க மாமியாப்பா. அதுக்கு தான் உங்க ரெண்டு பேத்துக்கு பொண்டாட்டிக்க.
இதுதான் பொண்ணா? அண்ணி, இதையே நான் கட்டுறேன்.
டேய்,
டேய்,
எப்ப கட்டு போச்சு?
ஏப்பா?
என்னமோ ஏறிட்டு போறப்ப.
மாமியாரா?
இது ஏற்கனவே நாய் நக்கி பிடிச்சிடா.
ஏய்,
ஏங்க, உங்களுக்கு பொண்ணு பார்க்க வந்தியா இல்ல எங்களுக்கு பார்க்க வந்தியா?
தப்பா நினைக்காதீங்கம்மா. நீங்களும் தப்பா நினைக்க வேண்டாம், நீங்களும் தப்பா நினைக்க வேண்டாம். ஒரு பெண்ணை கட்டி கொடுக்குறோம், எத்தனை இடத்த போய் ஜாதகம் பாக்குறோம். நல்லவனா கெட்டவனா, குடிகாரனா, வேலைக்கு போறவனா, ஊதாரியா நாதாரியா, ஊர் சுத்துறவனா, கடை பொறிக்க தெரு பொறிக்க பொம்பளை பொறிக்க, இத்தனை விசாரிக்கிறது இல்ல. அத்தை கூழ் கூழு செவிடு இப்படிக்கு மாப்பிள்ளை இருக்கிறான்னு பாக்கலான்னு பக்கத்துல போனேன்.
ஆமாமா, இங்க வாங்க.
இல்ல,
அதெல்லாம் இருக்கட்டும். ஜாதகங்க தான் அவங்க கிட்ட கொடுத்தீங்களா?
நான் பாத்துக்கிறேன்.
அப்ப திருட்டு கண்ணால பண்ணி வைக்கிற.
வீடு இருக்குறியே, ஜாதகமா உங்களுக்கு இல்ல.
பின்னாடி எதுவும் தெரிஞ்சிடாதா?
சரி விடுங்க.
சரி.
சரி.
நான் கழுத்து நீட்டு சொன்னா கழுத்து நீட்டு.
இதுதான் எங்க சின்ன தம்பி, கடைசி தம்பி.
இவரா?
இவர் நடு தம்பி.
பரவாயில்ல, அண்ணன் தம்பி மூணு பேரும் ஒரே மாதிரி தாங்கிறாங்க.
தம்பி தம்பி, மாமியார முறைக்கு பார்க்காதடா. அதான் அவத்தான் உனக்கு பொண்டாட்டி.
அப்படியா?
உனக்கு பாரு இவன்.
பெரியாண்ணங்க பெரிய தம்பிக்கு, சிறியாண்ணங்க சிறிய தம்பிக்கு.
ஆமா.
ஆகட்டும்.
ஆ, நல்லா பண்ணியாச்சு.
சம்பந்தம் கலந்தாச்சு. இருந்தாலும் சம்பந்தம் பணம் கொடுத்துட்டீங்க.
கல்யாணம் செய். ஆ. ஆ.
ஆகட்டும், போய் நில்லு சாமி.
இல்லப்பா.
அண்ணி, இது எனக்கு வேண்டாம்.
என்ன?
இத்தனை மெது மெதுன்னு இருக்கும்.
ஏய்! மாமியாரா இது பையா, பையா.
இது மெது மெதுன்னு இருக்கும்.
ஏப்பா, அது மாமியாப்பா.
போற போக்க ஒரு போட்டு போட்டு போய் நில்லு.
ஆ, நில்லுங்க, ஜோடி நில்லுங்க. அவங்க ஜாடிக்கு நில்லுங்க, நல்லா ஜோடி அப்படி.
ஏய் சண்டாளா, யாரா போன?
ஐயா, இந்த அத்தை பணம் வைக்கிறீங்க, மாமி பணம் வைக்கிறீங்க, சின்ன பெரிய ஐயா எல்லாம் கண்டாடத்துக்கு வாங்க. என் பிள்ளைங்களுக்கு கண்ணால பண்றேன். எல்லாம் மொய் வச்சிருக்கேன். ஆமா, நானே அப்புறம் நாலு பேர் ஓட்டுறாங்க சொல்லி கேட்டு போட்டு சத்துக்கு வந்தாலும் சொல்லி கேட்டு போடுவேன்.
குடும்பம் மொய் வைக்காதீங்க.
ஏய்.
திருமணம் செய்தாரே. அங்கு ஒரு மனதாகவே திருமணம் செய்தாரே. ஒரு மனதாக திருமணம் செய்தாரே. திருமணம் செய்தாரே ஒரு மனதாகவே.
பாத்து பண்ணிக்காத.
போடு, அதான் கை தட்டுக்காயா.
தட்டாதீங்க.
ஓட்ட கட்டி பாரு, கல்யாணத்தை பண்ணி பாருங்கிறாங்க. தான் சரியா இருக்குதுப்பா. எத்தனை அழைச்சு நானும் மத்தக்காரன்ட்ட, குழந்தைக்காரன்ட்ட, சேட்டக்காரன்ட்ட, இந்த ரேடியோ செட்டுக்காரன்ட்ட, பந்திருக்காரன்ட்ட, அடாடாடாடாடாடா போய் என்னால சகிக்க முடியல கண்ணு.
எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன்.
எதுக்கு? ஏய், கல்யாணத்துக்கு அப்புறம் சாப்பாடு பத்துல போடணும்ல.
சரி. சரி ரைட்டு. கல்யாணம் ஆயிடுச்சு. எங்க நாட்டுக்கு கூட்டி போற உங்க பிள்ளைங்கள புத்திமதி சொல்லி அனுப்பிவிடு.
அப்படியா?
ஒன்று போய் புதன்கிழமை அங்கிருந்து சொல்லி அனுப்பிவிடு.
அம்மா, நாங்க போயிட்டு
மக்களே, கல்யாணம் எதுக்கு இப்படி அழுவுறீங்க?
உடனே பத்தினி குடும்பம் தான் எப்படி அழுவீங்க?
அம்மா,
அழுவாத சாமி.
நான்
அம்மா, அதெல்லாம் இருக்கட்டும்.
அதுதான்.
அம்மா, அவன் கல்யாணம் பண்ணிட்டு போன எதுல கை விடுறது?
உங்க மாமியா கூதியில விடு, நல்லா வடை சட்டி ஆட்டக்கும் உப்பு சட்டில விடு.
உப்பு சட்டியில விடணுமா? அதனால அழுகாதீங்க. சொன்னாங்களா? இதோ பார்த்து பதனமா போயிட்டு போறனே போயிட்டு போதனே வாங்க போங்க.
ஐயோ ஆயா. சரிம்மா, போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வரீங்களா?
போயிட்டு வரோம்.
தம்பிமா பிள்ளைங்க பத்திரம்.
நான் பார்க்க நான் இருக்கிறல.
எனக்கு ஏங்க போயிட்டு வரட்டுங்களா?
போயிட்டு வரேன் சம்மதியம்மா.
போய் பார்த்து பத்திரம். மருமகனை ரெண்டு மூணு பேரும் மருமகன் தான் ஆகுது. அப்பப்ப நான் மாமனார் இல்லாதவன், ஆள் துணை இல்லை.
சரி.
மாமியார் அப்பப்ப வந்து பார்த்துட்டு போங்க.
ஏய்
ஏப்பா பிள்ளைங்களையும் கட்டி கொடுத்துட்டேன். நான் அரண்மனையில தனியா இருப்பேன்.
ஆ ஆ ஆ ரைட்.
ஆளுக்கு 10 ரூபா. ஆமா
அது ஆறுங்கிற எங்க பெரிய ஆயிட்டா பெரிய பாத்து இந்த பிள்ளைங்களுக்கு.
சரி சரி சரி.
கொடுத்துட்டாங்க.
இந்தப்பா மக்களா. போங்கப்பா, நல்லா போங்கப்பா.
ஏ எனக்கு தான் ஒரு 10 ரூபா கொடுத்தா என்ன ஆகி போயிரும் நீலாம்.
ஏய், அதனால பார்த்து பத்திரமா போயிட்டு பத்திரமா இருங்க.
நீ போயிட்டு வா.
நான் போய்
போயிட்டு வா.
அம்மா,
ஏ பொழைக்கிட்டும் அழுகுங்க, சாவறதுக்கு அழுகுறீங்க.
என் பெத்த பாசப்படா பெத்த வயிறுடா.
டேய் டேய் டேய்,
அப்புறம் இங்கேயா
வராங்க மாமியாருக்கு பத்து கல்வி.
பின்ன என்ன பண்ண சங்கிரி மலையும் திரட்டு மலையும் இதுக்குள்ள அடக்கும்.
இங்க பார்த்து.
சரி, போலாம் வாங்க.
போயிட்டு வரேங்க. பாம்பா போலாம்.
கண்ணே வாங்க போலாம். வாங்கப்பா. நட நட நட. உட்காருங்க உட்காருங்க.
அதான்
தம்பி, ஐயோ தம்பிங்களா தம்பிங்களா, கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏய்
அவங்க பொண்டாடி வீட்டு போய் அவங்கவுங்க முதல்ல இருக்கு போங்க.
அப்படியா?
ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடி போங்க.
ஆகட்டும்.
மாத்தி பிடிக்கிறாருங்க.
ஏங்க வாங்க போலாம். ஏய் ஏய், மாத்தி மாத்தி இருந்துட்டு போய் பண்ணாதீங்களா டேய்.
என்னடா அப்படி கட்டா முட்டாள் பண்றீங்க? நாத்தா பண்ணி கேக்குதா?
டேய்
என்னடா நாயில உள்ள கூப்பிடுற?
நம்ம பஞ்சாடி பத்தியில
என்ன பண்றாங்க? அது அப்படிதான் நீங்க சரியா போயிடும்.
ஏய்,
அதுக்குள்ளே குழந்தை பிறந்துருச்சு. கையை விடாதடா டேய். அப்படித்தான் இருக்கும். ஆமா, குடிச்சா வாய் மூட்டை அப்படித்தான் இருக்கும். பாத்து லெவலா பொறுமையாயா. வாங்க.